திருமந்திர சிறப்புகள் பற்றி உரையாசிரியர் சிவகவிமணி CK Subramaniya Mudaliar ஐயா அவர்கள் அருளுகின்றார்கள். திருமந்திரம் முழுவதும் 4 சீர்கொண்ட ஒரு வகை கலி விருத்த யாப்பிலே இயற்றப்பெற்றது. இது ஒரு தனி சிறப்பு. சிவானந்த அனுபவங்களை எடுத்துச் சொல்வதற்கும் துதிப்பதற்கும் இது மிக பொருத்தமுடையது என்று நம்முடைய முன்னோர்கள் கையாண்டார்கள். பெரிய புராணம், kandhapuranam, கந்தபுராண சுருக்கம், திருவிளையாடல் புராணம் என இவற்றிலெல்லாம் கடவுள் வணக்கத் தொடக்கம் இந்த வகை விருத்தப்பாவினாலே இயற்றப்பெற்றன. கந்தர் அனுபூதியும் இதே யாப்பில் அமைந்தது. இந்த நூலின் பெயர் திருமந்திர மாலை என்பது ஆகும். தருமையாதீனம் வெள்ளியம்பலவான முனிவர் பிரான் தனது ஞானாவரண விளக்கப் பேருரையில் திருமந்திரச் செய்யுட்களை பெரிதும் எடுத்தாளுகின்றார். பொதுவாக சிவாகமங்களின் பொருளை வடித்தெடுத்து திருமூலர் 9 தந்திரங்களாக 3000 திருப்பாடல்களினால் அருளினார். சிவாகமங்கள் உண்மை பொருளை சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று 4 பாதங்களாக வகுத்து பேசுகின்றன. என்றாலும் இவற்றுள் சிற்சில பகுதிகளை சில ஆகமங்கள் மிகுத்தும் குறைத்தும் பேசுவன. சிவாகமங்கள் 28னுள் காமிகம் முதல் சுப்ரபேதம் வரை 10 சிவபேத ஆகமங்கள் என்றும், விஜயம் முதல் வாதூளம் வரை இருக்கின்ற 18 ஆகமங்களும் ருத்ரபேத ஆகமங்கள் என்றும் வகுக்கப்பட்டுள்ளன. காமிகாதி ஆகமங்களின் பெயர்களும் வகை தொகைகளும் தோற்றமும் கிரந்த சங்கியையும் அவற்றை கேட்டார் பெயர்களும் அவற்றின் உப ஆகமங்களும் இன்ன பிறவும் சிவாகமங்களில் முதல் பகுதியில் இருக்கின்ற தந்திராவதார படலத்துள் விரிவாக மொழியப்பட்டுள்ளன. 66 பேர் ஆகமம் கேட்டவர்கள் என்று குறிக்கப்படுகின்றது. அவர்கள் பிரணவர் முதல் மகாகாலர் வரையுள்ள சிவருத்ரர்களாக அமைகின்றார்கள். காமிகம் தந்திராவதார படலம் ஸ்லோகம் 22, 23 ஈசானவத்ரா என்றும் ஷட் ஷஷ்டிபிகி என்றும் தொடங்குகின்ற இதில் சிவபேதம் 10, ருத்ரபேதம் 18, இவற்றை கேட்டோர் 66 பேர் முதலிய தகவல்கள் காணப்படுகின்றன. திருமந்திரத்தினுள்ளே வேதப்பொருள் பொதுவாகவும் சிவாகம பொருள் மிக பெரியதாகவும் மல்கியும் எடுத்து ஓதப்பட்டுள்ளன. தந்திரம் என்றால் தன்னை அடைந்தோரை காப்பது என்று பொருள். தத்துவ மந்திர பொருள்களை விளக்கி கூறுவது இது. தந்திரம், சித்தாந்தம், ஆகமம், மந்திரம் என்பவெல்லாம் ஒரே பொருளை சொல்லக்கூடிய பல்வேறு பதங்கள். இனி இந்த 28 ஆகமங்களுக்கும் உப ஆகமங்கள் இருக்கின்றன. அவை நாரசிங்க முதல் விஸ்வான்மகம் வரை 207 ஆகும். கேட்பவர்களது பரிபாக வேற்றுமையினாலும் எடுத்துக்கொண்டு விளக்கப்படும் பொருள் வேற்றுமையாலும் சிவாகமங்களுள் சிற்சில பகுதிகள் வேறுபாடு உடையன போல தோன்றும்.
ஆனால் ஞானபாதத்தில் பொருள் தன்மை உணர்த்துகின்ற பகுதி எனவே இதிலே வேறுபாடுகள் அமையாமல் ஆன்மாக்களின் மலபரிபாக தாரதமியத்திற்கு ஏற்ப தூல அருந்ததி நியாயம் பற்றி உணர்த்துகின்ற மரபு பற்றி இவ்வாறு அமைக்கப்படுகின்றன ஆகமங்கள் இறைவனால். எனவே இந்த சிவாகமங்களின் ஞானபாத பொருள்களையெல்லாம் பொது, உண்மை என்று இருவகைப்படுத்தி 12 சூத்திரங்களாக ஆக்கி இறைவர் நந்தியம் பெருமானுக்கு உபதேசித்து அருளினார் என்பது சித்தாந்த வரலாறு. இதன் விரிவெல்லாம் சிவஞான மாப்பாடிய சிறப்பு பாயிர உரையிலும் பிற பகுதிகளிலும் நாம் கண்டு கொள்ளலாம். அவ்வாறு சிவாகமங்களின் ஞானபாதத்தில் இருக்கின்ற மலைவு தீர்த்ததற்காக தீர்ப்பதன் பொருட்டு இறைவர் அருள தாம் கேட்ட பொருள்களை நந்தியம் பெருமான் சனத்குமாரர் முதலிய முனிவர்களுக்கு உபதேசித்தார். அந்த பரம்பரையில் உபதேசம் பெற்றவர் திருமூலதேவநாயனார். அவர் தாம் கேட்ட சிவாகம திரட்சி பொருட்களை 9 தந்திரங்களால் 3000 திருமந்திரங்களால் அருளினார். எனவே திருமந்திரம் சிவாகமங்கள் எல்லாவற்றிலும் வடித்தெடுத்த சாரம். எனவே ஆகமங்களிலெல்லாம் பேசப்படும் முப்பொருள் உண்மையினையும் சரியை கிரியை யோகம் ஞானம் எனும் நாற்பாதங்களை பற்றிய முடிவுகளையும் தனது இதயத்தில் வைத்து போற்றுகின்றது திருமந்திரம். த்ரயி என்று கூறப்படும் ரிக் யஜுர் சாமம் என்ற 3 வேதங்களுள் நடுவனாதாக இருப்பது யஜுர்வேதம். அதன் நான்காவதாகிய நடு காண்டத்துள் நடுவே இருக்கின்ற 11வது அணுவாகத்தின் நடுவே 6வது சூக்தத்தில் விளங்குவது ஸ்ரீருத்ரம். அதன் நடுவுள் ஸ்ரீ பஞ்சாட்சரமும் அதன் நடுவுள் சிவ என்ற திருநாமமும் இருக்கின்றன. இதனையே வேத மத்தியில் விளங்கும் அக்ஷரத்வயம் என்று கூறுவார்கள். வேத புருஷன் சிவனை ஹிருதயத்தில் வைத்து போற்றுகின்றான் என்று கூறப்படுகின்றது. அதுபோலவே இங்கே சிவாகம சாரமாகிய திருமந்திரமும் திரிபதார்த்த உண்மைகளை ஞான முதல் 4 உண்மையினையும் தனது ஹிருதயஸ்தானத்தில் வைத்து போற்றுகின்றதை காணலாம். எப்படியென்றால் திருமந்திரம் 9 தந்திரங்களை உடையது. அவற்றுள் நடுவதாக இருப்பது 5வது தந்திரம். அதில்தான் சரியையாதி சைவ நாற்பாதங்களையும் அவற்றின் பதங்களையும் வகைகளையும் வைத்து பேசி அருளுகின்றார் திருமூலதேவ நாயனார். உள்ளுணர்வான ஞான முதலிய ஒரு 4 உண்மை தெள்ளு தீந்தமிழால் செப்பும் திருமூலர் என்று தொடங்கி ஞான முதல் 4 மலர் நற்றிருமந்திர மாலை என்றும் நலஞ்சிறந்த ஞான யோக கிரியா சரியையெல்லாம் மலர்ந்த மொழி திருமூலதேவர் என்றும் திருமூலதேவநாயனாரின் வரலாற்றிலே முதலிலேயும் இடையிலேயும் இறுதியிலேயும் இவ்வாறு 3 முறை வற்புறுத்தி தெய்வ சேக்கிழார் பெருமான் உணர்த்தி அருளியதனால் இந்த உண்மை பெறப்படுகின்றது. திருமந்திரத்தில் 9 தந்திரங்களில் 5வது தந்திரம் நடுவதாக இருப்பது நான்மறை பொருளும் ஆகம பொருளும் ஒன்றே என்பது ஞானிகள் கொண்ட முடிவு. மந்திரம் என்பது நினைப்பவனை காப்பது என்று பொருள்படும். மோக்ஷத்தை விரும்பி வந்து கேட்கும் பக்குவமுடையவர்களுக்கு உபதேசிக்கப்படுவது மந்திர உபதேசம். மந்திரம் கேட்பதிலும் கேட்டு பயன் பெறுவதிலும் அவனுக்கு மன எழுச்சியும் உறுதிப்பாடும் இருந்தால்தான் அது பயன்படும். அவை இல்லையென்றால் பயன்படாது. எனவே இவற்றை, அதாவது மன எழுச்சியும் உறுதிப்பாடும் வருவதற்காக தொடக்கத்திலே கூறப்படுவது பாயிரம். வேத சிவாகமங்கள் இரண்டும் இறைவனால் செய்யப்பட்டன. எனவே அவைகள் பிரமாணங்கள். இவற்றுள் வேதம் பொது, ஆகமம் சிறப்பு. வேதம் சூத்திரம் போலும் ஆகமம் பாஷ்யம் போன்றும் அமைகின்றன. வேதமொடு ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல் ஓதும் பொதுவும் சிறப்பும் என்று உண்ணுக என்று திருமந்திரம் கூறுகின்றது. சித்தாந்தம் வேதாந்தம் காட்டும் சிவனையே என்றும் திருமந்திரம் கூறுகின்றது. எனவே இங்கு வேதம் என்பது வேத சிரஸ் என்று போற்றப்படுகின்ற வேதாந்தம் என்று சொல்லப்படக்கூடிய ஞானபாதங்களாகிய உபனிஷத்துக்களை, அவற்றுள் அதர்வசிகா முதலிய உபனிஷத்துக்கள் கேட்போர் தத்தமக்கு உரிய சோபான முறையிலே அறிந்து வருவதற்கு ஏற்ப ஸ்தூல அருந்ததி நியாயம் பற்றி உண்மை பொருளை ஏகதேசத்தில் கூறும். சிவாகமங்கள் அவற்றுள் முடிந்த முடிவாக தெளிந்த பொருட்களை கூறும். அதனாலே அவற்றுக்கு சித்தாந்தம் முடிந்த முடிவு என்று பெயர். வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் என்று சிவஞான சித்தியாரிலே நாம் பார்க்கின்றோம். வேத நூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள். ஆதி நூல் அனாதி அமலன் தரு நூல் இரண்டும் ஆரண நூல் பொது, சைவம் அருஞ்சிறப்பு நூலாம். நீதியினால் உலகர்க்கு சக்தி நிபாதற்கு நிகழ்த்தியது என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றது. உலகியல் வேத நூல் ஒழுக்கம் என்பதும் நிலவு மெய்நெறி சிவநெறி என்பதும் என்று திருஞானசம்பந்த பெருமான் புராணத்திலே நாம் பார்த்தோம். வேதம் பசு அதன் பால் மெய் ஆகமம் என்ற திருவாக்குகளையும் நாம் பார்க்கின்றோம். என்றால் வேதங்கள் ஆகமங்கள் என்று இரண்டு நூல் எதற்கு, ஒன்றாகவே இருக்கலாமே என்றால் அவற்றின் சிறப்பு நூல் கற்கும் பக்குவம் வராதவர்களுக்கு பொது நூல் வேண்டப்படும், அந்த பக்குவம் வந்தவர்களுக்கு சிறப்பு நூல் வேண்டப்படும். வேதம் மூன்று வர்ணத்தாருக்கு உரியது, ஆகமம் நான்கு வர்ணத்தாருக்கு உரியது என்பதையும் நாம் காண்கின்றோம். வேதத்திலே விதிக்கப்படும் சிவபூஜை முதலிய விதிகளுக்கு அவற்றின் முறைகளை வகுத்துக் கூறும் காமிக்கம் முதலான ஆகமங்கள் இன்றியமையாது வேண்டப்படுவன என்பதையும் நாம் பார்க்கின்றோம். பஞ்சபிரம்மம், பிரணவம், பஞ்சாட்சரம், பிராசாதம் முதலிய மந்திரங்களும் பதி, பசு, பாஷ முதலிய பொருள் வழக்கமும் திருநீற்றினை உத்தூளனம் திரிபுன்றம் என்று தரிப்பதும் ருத்ராட்சம் தரிப்பதும் சிவலிங்க பூஜை முதலிய சிவ தர்மங்களும் மற்றும் பிறவும் வேதம் சிவாகமம் இரண்டினிலும் நாம் ஒன்று போலவே காண்கின்றோம். எனவே இவை இரண்டுமே பிரமாணங்கள். இவை இரண்டுமே குறிக்கும் பொருள் ஒன்றுதான். சிவபெருமான் கல்லால விருட்சத்தின் கீழே நால்வர் முனிவர்களுக்கு தர்மம் முதலிய நான்கையும் உரைத்து ஞான மோன நிலையினையும் கைவரப் பண்ணினார். மகேந்திர மலையினின்றும் அவற்றுள் ஞான முடிவாகிய சிவாகமங்களை தோற்றுவித்து அருளினார். அறம் பொருள் இன்பம் வீடு அடைதல் நூற்பயன் என்று கூறுவார்கள். அது எல்லா நூல்களுக்கும் பொது விதியாகும். அவற்றுள் ஒவ்வொன்றனையே கொடுப்பவை சில நூல்கள். அந்த நான்கு புருஷார்த்தங்களையும் கொடுப்பன வேதங்கள். அவற்றுள் முதல் மூன்று பொருட்களையும் அறிந்து பின்னர் அவைகளை விட்டு நீங்கும் அளவே மோட்ச நூல் பெறப்பட்டு அது பயன் தரும். எனவே மோட்சம் என்பது துறவு முதலிய காரணங்களுள் வைத்தும் மற்றும் பொதுவகையாலும் உணர்த்தும் அளவில் சாந்தி பெறுகின்றன வேதங்கள். சிவாகமங்கள் இவைகளை விட்டு சாந்தி பெறும் நிலையிலிருந்து தொடங்கி சிவஞானம் உணர்த்தும் வகையால் மோட்சத்தை உணர்த்தி சாதனங்களால் அதனை பெறுவிக்கும், அதனை பெற்று கொடுக்கும் சாதகர்களுக்கு. தர்மம் முதலிய நான்கு புருஷார்த்தங்களையும் உணர்த்தி உலகியல் இயற்கையினை காட்டி மோட்சம் பெறும் வழியில் உயிர்களை நிற்கச் செய்வன வேதங்கள். ஆகமங்கள் சிவ தர்மங்களை புகட்டி மோட்சத்தை பெற்றுக் கொடுப்பன என்றும் காண்கின்றோம். வேதம் உலகியல் என்றும் ஆகமம் சிவதர்மம் எனவும் பெயரிட்டு கூறப்படுவதையும் காண்கின்றோம். திருமந்திரத்தின் உள்ளே வேதத்தை விட்ட அறமில்லை, வேதத்துள் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள என்று வேதத்தையும், பரனாய் பராபரம் காட்டி உலகில் தரனாய் சிவதன்மம் தானே சொல்காலம் என்று ஆகமங்களையும் திருமூலதேவநாயனார் கூறுவதை நாம் காண்கின்றோம். ஏ நல்ல மாணாக்கனே, பிறவியாகிய துன்பத்திலிருந்து நீங்கி வீடு பெறுதலே அறிவுடைய மக்களின் கடமையும் செயலும் ஆகும். அது சிவபெருமானை அடைந்தாலன்றி கைகூடாது. சிவபெருமான் ஒருவனே பதி. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அவன் மூவர்க்கும் மூத்தவன், அவன் தாயினும் நல்லவன். எல்லோரும் அவனை தொழுவார்களே அன்றி அவனால் தொழப்படுபவர் ஒருவரும் இல்லை. அவன் சேர்ந்தறியா கையான். சிவனருளல்லது ஓரும் தனி தெய்வம் மற்று இலை. அயன்மாலாதியோர் சிவனது ஏவலால் மேவி அவன் தந்து இயக்கும் அதிகார சக்தி புண்ணியம் நன்னலாலே தத்தம் தொழில் செய்கின்றனர். சிவன் அருளினாலே உயிர்கள் உய்ந்து வீட்டை அடைவதற்கு மோட்சத்தை அடையும் பொருட்டு வேத சிவாகமங்களை தாமே அருளிச் செய்தார் சிவபெருமான். அவற்றின் வழியே ஒழுகி மோட்சத்தை பெறுவாயாக. அவற்றின் இயல்புகளை மேலே விரித்துக் கூறுகின்றேன். சிவபெருமான் ஆகம பொருள்களை நந்தியம் பெருமானுக்கு உபதேசித்தார். அவர் கயிலையில் சனத்குமாரர் முதலிய முனிவர்களுக்கும் அவ்வழியே எனக்கும் மற்றும் சிலருக்கும் உபதேசித்து அருளினார். அப்பொருள்களை தமிழ்நாடு உய்ய தமிழில் சொல்லும் பொருட்டே என்னை கயிலையிலிருந்து இங்கு வரச் செய்து அருளினார் இறைவர். அரணடி நாள்தோறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேன். திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தை செப்ப வந்தேன். நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுவதாக. இவற்றை கேட்டு அவற்றின் வழி ஒழுகி நீயும் கதி பெறுக என்று திருமூலதேவநாயனாரின் உபதேசத்தோடு இந்த நூல் தொடங்கும் வகையால் அமைந்திருக்கின்றது. எனவே மந்திரோபதேசம் கேட்பதில் மாணாக்கனுக்கு மன எழுச்சி சேருவதற்காக அருளியது இப்பாயிரம் ஆகும். திருமந்திரம் 9 தந்திரங்கள். அவற்றுள் உயிர் நாடியாகிய சைவ சித்தாந்த உண்மைகளை விளக்கி நிற்பது நடுவே இருக்கின்ற 5ஆம் தந்திரம். எனவே அந்த 5வது தந்திரத்திற்கு முன்னே நிற்கின்ற 1 முதல் 4 தந்திரங்களும் அந்த சிவஞானத்தை பெறுவதற்கு நன்மாணாக்கன் தன்னை உள்ளும் புறமும் தகுதி உடையவனாக ஆக்கிக் கொள்வதற்கு உரிய சாதனங்களையும், பின்னே இருக்கக்கூடிய 6 முதல் 9 வரை உள்ள 4 தந்திரங்களும் ஞானம் பெறும் நிலையில் கண்டு பெறத்தக்கவையாகிய பயன்களையும் பற்றி பொதுவகையால் உணர்த்துவன என்று கூறலாம். பால் நல்ல பொருளாக இருந்தாலும் தூய்மையில்லாத பாண்டத்தில் வைத்தால் கெட்டுப்போய் பயனில்லாமல் போகும். அதுபோல சிவஞானம் நல்லதுதான், உள்ளும் புறம்பும் தூய்மையில்லாதவனிடத்தில் வரும் பொழுது அது பயனற்று போவதுடன் கேடும் விளைத்துவிடும். எனவே ஞானம் பெற முயல்பவன் முதலில் தன்னை அதற்கு உள்ளும் புறம்பும் தகுதி உடையவனாக ஆக்கிக் கொள்ளுதல் வேண்டும் என்று வற்புறுத்தி அதற்கு உரிய சாதனங்களை உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் வைத்து உபதேசிப்பது முதல் தந்திரம். அதனோடு உபபலமாக வேண்டப்படும் சிலவற்றையும் கூறுகின்றது. உடல், உயிர், செல்வம், இளமை என்னும் இவற்றில் அபிமானம் வைத்து அவற்றுக்கு உட்பட்டு உழல்பவன் ஞானம் பெற தகுதி அற்றவன். ஞானத்தை பெறுவதில் ஊக்கம் அவனுக்கு இருக்காது. உடல், செல்வம், இளமை இவற்றின் நிலையாமையை உணர்ந்து இவற்றுள் உள்ளே கிடந்தாலும் பற்று வைக்காத மனநிலை பெற்று புளியம் பழம் போல சரிக்கும் நிலைதான் ஞானம் பெறுவதற்கு முதல் படி ஆகும். எனவே இந்த முதல் தந்திரத்தின் உள்ளே யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, உயிர் நிலையாமை முதலிய பகுதிகளால் இந்நிலையினை அறிவுறுத்துகின்றார் திருமூலதேவ நாயனார். ஊரெல்லாம் கூடி ஒக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தாரே என்ற 145வது மந்திரம் உடல் நிலையில்லாதது என்பதனை வற்புறுத்தி திருமூலதேவநாயனாரால் உபதேசிக்கப்பட்டது.
மூக்கினில் கை வைத்து மூடிட்டு கொண்டு போய் காக்கைக்கு கைப்பலி காட்டியவாறே என்றும், இடப்பக்கமே இறை நொந்ததே என்றார் கிடக்கப் படுத்தார் கிடந்து ஒளிந்தாரே என்றும், இவ்வாறெல்லாம் திருமூலதேவநாயனார் அழகும் உறுதியும் பெற கூறும் உபதேசங்கள் இவை. இனி செல்வம் நிலையில்லாதது என்பதனை ஈட்டிய தேன் பூ மணம் கண்டி ரதமும் கூட்டிக் கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டித் துறந்திட்டு அது வலியார்கொள காட்டிக் கொடுத்து அவை கைவிட்டவாறே என்று 171வது மந்திரத்தில் வலியுறுத்துகின்றார். கிழக்கு எழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விளக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்தெருத்தாய் சில நாளில் விளக்கண்டும் தேரார் வியனுலகோரே என்று 177வது மந்திரமும் அமைகின்றது. எனவே இவற்றின் மூலம் செல்வம் நிலையாமையை வலியுறுத்துகின்றார். உயிர் நிலையாமையினை 187வது மந்திரத்தில் வலியுறுத்துகின்றார். அழைக்கின்ற போது அறியார் அவர் தாமே என்று கூறுகின்றார். இனி இந்த நிலையாமை என்ற உணர்ச்சி வந்தால் மட்டும் போதாது. கொலை, புலை, பிறர்மனை நயத்தல், பெண்ணாசை, கள்ளுண்ணல் முதலிய தீய ஒழுக்கங்களையெல்லாம் விட்டு விலகுதலும் வேண்டும். அவை உடலுக்கும் உயிருக்கும் ஒரே சமயத்தில் தீமை பயப்பன. அவை அறிவை கெடுக்கும். அவை ஞானத்திற்கு சிறிதும் இடம் கொடுக்காது என்றெல்லாம் வலியுறுத்துகின்றார். சக்தியை வேண்டி சமயத்தோர் கள்ளுண்பர் சக்தி எழுந்து தம்மை மறத்தலால் என்று கூறுகின்றார். பற்றாய நற்குரு பூசைக்கும் பன்மலர் மற்றோர் அணுக்களை கொல்லாமை என்று கொல்லாமையை வலியுறுத்துகின்றார். கொலையே களவு காமம் பொய்க்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி என்று புலால் மறுத்தலை வலியுறுத்துகின்றார். பிறர் மனை நயவாமையை 201வது மந்திரத்திலே வலியுறுத்துகின்றார். ஆத்த மனையாள் அகத்திலிருக்கவே காத்த மனையாளை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனியுண்ண மாட்டாதார் ஈச்சம்பழத்துக்கு இடருற்றவாறே என்று உபதேசிக்கின்றார். மேலும் வறுமையும் கேடும் அதனை வராமல் காக்கும் திறனையும் பற்றியும் கூறுகின்றார் திருமூலதேவநாயனார். வறுமையினால் நலிந்து வருந்துவோனுக்கு ஞானத்தில் மனம் செல்லாது என்று வலியுறுத்துகின்றார். புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை அடையப்பட்டார்களும் அன்பிலர் ஆனார் கொடையில்லை கோளில்லை கொண்டாட்டமில்லை நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்கள்கே என்று இதனை வலியுறுத்துகின்றார். தர்மம் செய்வதின் அவசியத்தை தானச் சிறப்பு, அறம் செய்வனது திறம் என்ற தலைப்பின் கீழும் அன்புடைமையின் இன்றியமையாமையினையும் அன்பின் உள்ளே சிவன் எழுந்தருளியிருந்து அன்பு செய்வாரை சிவனாக்கும் திறத்தினையும் அன்புடைமை அன்புடையாரை அறிவான் சிவன் என்ற தலைப்பின் கீழும் ஆசிரியர் உபதேசிக்கின்றார்.
அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று எல்லோருக்கும் நன்கு தெரிந்த இந்த திருமந்திர பாடல் அமைகின்றது. எனவே அன்பே சிவம் என்ற அளவில் மேற்கொள்ளும் தலைப்பு என்றாலும் கூட அன்பே சிவமாவது என்று மொழிதலே இதனுடைய பொருள் ஆகும். கல்வி கேள்விகளால் இன்றியமையாத பெருமையினை கல்வி, கல்லாமை, கேள்வி கேட்டு அமைதல் என்று மூன்று வகையால் உணர்த்தி வற்புறுத்துகின்றார் திருமூலதேவ நாயனார். கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு கற்றவர் பேரின்பமுற்று நின்றாரே என்று கல்வியினை வலியுறுத்துகின்றார். கல்லாதார் இன்பம் காண்கிலாரே என்றும் எல்லா உயிர்க்கும் இறைவனே ஆயினும் கல்லாதார் நெஞ்சத்துக் காண ஒண்ணாதே என்று கல்லாமை என்பதனால் வரும் இழப்பினை காட்டுகின்றார். கல்லார் நெஞ்சில் நில்லான் ஈசன் என்றும் கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியை என்றும் திருவாக்குகள் அமைந்ததை நாம் காண்கின்றோம். இனி கேள்வி என்பதனை அது ஞான மாணாக்கனுக்கு இந்த கேட்டல் சிரவணம் என்பது மிகவும் வேண்டப்படுவது என்று காட்டுகின்றார். 300வது மந்திரத்திலே அறம் கேட்டும் அந்தணர் வாய்மொழி கேட்டும் மரம் கேட்டும் வானவர் மந்திரம் கேட்டும் புறம் கேட்டும் பொன்னுரை மேனியம் ஈசன் திறம் கேட்டும் பெற்ற சிவகதிதானே என்று கேள்வியின் சிறப்பை வலியுறுத்துகின்றார். அதாவது கல்வியாவது சிவபெருமானை கற்கும் கல்வியே கல்வி, கேள்வியாவது சிவபெருமானை பற்றி கேட்கும் கேள்வியே கேள்வி என்பது இதன் உண்மை. திருக்குறளிலும் மற்றைய நீதி நூல்களிலும் பேசப்படும் கல்வி கேள்விகள் வேறு, அவை உலகியல் பற்றிய பொது ஞானத்தை பெறுவிக்கும் தன்மை உடையவை. ஆனால் இங்கே ஆன்ம இயல் பற்றி சிவஞானத்துக்கு ஏதுவாவன இந்த கல்வியும் கேள்வியும். நடுவு நிலைமை என்ற தலைப்பில் பேசப்படும் பொருள்களும் இவ்வாறே பொருள் கொள்ளப்படும். அக்னி காரியம், அந்தணர் ஒழுக்கம் என்னும் பகுதிகள் ஞானப்பேறு பெறுவதற்கு உரிய ஒழுக்கங்களை விளக்குகின்றன. இவை எல்லாவற்றையும் ஞானம் பெறும் முயற்சி உடையோரையும் காக்கும் கடமை அரசனுடையது. எனவே அதனை விளக்கி உபதேசிக்க அரசாட்சி முறை, ராஜதோஷம் முதலான பகுதிகள் அமைந்திருக்கின்றன. வானச்சிறப்பு என்ற பகுதி உலகம் நிலை பெற்ற வழியன்றி ஞானம் முதலிய ஒன்றும் இயலாது, அது பற்றி அதன் இன்றியமையாத தன்மையை விளக்கியது. ஞானிகளுக்கும் உலகம் இருக்க வேண்டும், அதற்கு மழை வேண்டும் என்று திருமூலதேவநாயனார் இந்த பகுதிகளை அமைக்கின்றார். இவைகளெல்லாம் உலகியலில் பயன் தருவனவாக நிற்கின்றன என்றாலும் சிவஞானத்தை பெறுவிக்கும் முயற்சியை கொடுப்பதாக உள்ள நிலை இங்கே வலியுறுத்தப்படுகின்றது. மாதவன் நோன்பு காவலன் காவலின்றி நிகழாது என்பது அறிஞர்களினுடைய முடிவு. எனவே வாழ்க அந்தணர் வானவரானினும் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக என்ற திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருப்பாசுரத்திலே உலகம் இன்பமுற சந்த வேள்விகள் முதல் சங்கரர்க்கு முன் வந்த அர்ச்சனை வழிபாடு மன்ன என்றும், வீழ்புனல் நாளும் அர்ச்சனை நல்லுறுப்பு ஆதலால் என்றும், மன்னனை வாழ்த்தியது அர்ச்சனை மூளும் மற்றிவை காக்கும் முறையால் என்றும் தெய்வ சேக்கிழார் பெருமான் உரை செய்து அருளிய பகுதிகளை நாம் பார்த்ததை இங்கே நாம் நினைவு கூறலாம். எனவே அந்தணர் நூல்க்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் என்று திருக்குறள் வலியுறுத்துவதையும் இங்கே நாம் காண்கின்றோம். தொடர்ந்து திருமந்திர சிந்தனைகள் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.